chuchu TV கதை நேரம்.
Jingo ஒரு குட்டி யானை. அவன் ஒரு காட்டுல வாழ்ந்துகிட்டு இருந்தான். ஒரு நாள் Jingo எங்கேயோ நடந்து போய்கிட்டு இருந்தான்.
லல்லலா லல்லலா.
Jingo ரொம்ப தூரம் நடந்து வந்ததுனால அவன் அந்த காட்டோட எல்லைக்கே வந்துட்டான். அங்க காட்டோட எல்லையை தாண்டி ஒரு வீடு இருந்தது. சில குழந்தைங்க நீர்த்தொட்டிக்குள்ள இறங்கி குளிக்கிறத Jingo பார்த்தான்.
ஆஹா, அந்த குழந்தைங்களெல்லாம் பார்த்தா ஒரே கொண்டாட்ட மாதிரி தெரியுதே. நானும் குளிக்கிறதுக்கு ஒரு நீர் தொட்டி வேணும்.
Jingo வீட்டுக்கு போனதும் தனக்கு குளிக்க ஒரு நீர்த்தொட்டி வேணும்னு அவங்க அம்மா கிட்ட கேட்டான்.
அம்மா, எனக்கு ஒரு நீர் தொட்டி கிடைக்குமா?
ஆ
நானும் அதுல குளிக்கும்போது தண்ணி எல்லாம் தெளிக்கணும். காட்டுல இருக்கிற குழந்தைங்க அதை பண்ணதை நான் பார்த்தேன்.
ஆ
ஜிங்கோவோட அம்மாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
ஆனா Jingo, நீ ஒரு யானை. குளிக்கிற நீர் தொட்டியை விட நீ பெருசா இருப்பியே. நீ அதுக்குள்ள அடங்கவே மாட்ட.
Jingo வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டான்.
நான் அதுல பொருந்துவேம்மா. தயவு செஞ்சு குளிக்கிற நீர் தொட்டி ஒண்ணு கொடுங்களேன், கெஞ்சி கேக்குறேன்.
ஆ ம் ஆ
அதனால ஜிங்கோவுக்கு ஒரு நீர்த்தொட்டி பண்ணலாம்னு அவங்க அம்மா முடிவெடுத்தாங்க. Jingo அந்த நீர்த்தொட்டியை பார்த்த உடனே ரொம்ப ஆர்வமாயி அந்த நீர்த்தொட்டிக்குள்ள அப்படியே குதிச்சுட்டான்.
என்கிட்டயும் நீர் தொட்டி இருக்கே, அப்படி போடே.
ஆனா அவங்க அம்மா சொன்னது சரியா போச்சு. அந்த நீர்த்தொட்டியை விட Jingo ரொம்ப பெருசா இருந்தான். உள்ள இருக்கிற தண்ணி எல்லாம் வழிஞ்சு வெளியில வந்துருச்சு. அதை விட கொடுமை என்னன்னா Jingo அந்த நீர்த்தொட்டிக்குள்ள மாட்டிக்கிட்டான்.
ஆ ஆ ஆ என்னை காப்பாத்துங்க, நான் மாட்டிக்கிட்டேன்.
காட்டுல இருக்கிற மத்த குட்டி மிருகங்கள்லாம் ஜிங்கோவை பார்த்து சிரிச்சதுங்க.
Jingo, உன்னை பார்க்கவே சிரிப்பா வருது.
Jingo ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டான். நிஜமாவே அவன் தண்ணிய தெளிச்சு விளையாடணும்னு ஆசைப்பட்டான். அதனால அவங்க அம்மா அவனை ஏரிக்கு கூட்டிட்டு போனாங்க.
இந்த ஏரிய பாத்தியா Jingo? இதுவே ஒரு பிரம்மாண்டமான நீர்த்தொட்டி மாதிரி தானே இருக்கு. இதுல முழுமையா சுத்தமான குளிர்ந்த நீர் இருக்கு. இதுல நீ குளிக்கவும் முடியும், உன் இஷ்டத்துக்கு ஆட்டம் போடவும் முடியும்.
சரிதான் Jingo, அதோட நாங்க எல்லாரும் உன் கூட சேர்ந்துக்குவோம்.
உடனே Jingo அந்த ஏரிக்குள்ள குதிச்சான். அப்புறம் ஜிங்கோவோட நண்பர்களும் ஏரிக்குள்ள குதிச்சாங்க.
ஆ?
எனக்கு உண்மையிலேயே இந்த ஏரி பிடிச்சிருக்கு. இது அந்த நீர் தொட்டியை விட பெருசாவும் ரொம்ப நல்லாவும் இருக்கு.
எல்லாருமே அங்க குதூகலமா இருந்தாங்க. அதுக்கப்புறம் Jingo அங்க பண்ண ஒரு வேலை குளிக்கிறத விட இன்னும் குதூகலத்தை கொடுத்தது. அவன் தன் தும்பிக்கை நிறைய தண்ணி எடுத்துக்கிட்டு தான் நண்பர்கள் மேல பீச்சி அடிச்சான். ஜிங்கோவும் அவன் நண்பர்களும் அன்னைக்கு சந்தோஷமா விளையாடினாங்க. அதோட இந்த ஏரிய காட்டினதுக்காக Jingo தான் அம்மாவை நன்றியோட பார்த்தான். அவங்க சொன்னது சரிதான், இது இன்னும் பெருசாவும் இருக்கு, நீர் தொட்டியை விட இன்னும் கொண்டாட்டமாவும் இருக்கு.
நான் எங்க இருக்கேன்? இந்த இடமே வேற மாதிரி இருக்கே. நான் இதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வந்ததே கிடையாது.
சூச்சுவும் சாச்சாவும் சேர்ந்து அந்த பூனைக்குட்டிய அவங்க பெட்ரூம்ல ஒளிச்சு வச்சாங்க.
இங்க பாரு பூனைக்குட்டி, இங்க இங்க.
அவளை பார்க்கும்போது அதுக்கு மனசுல ஒரு பொல்லாத எண்ணம் வந்தது.
ம், அந்த சின்ன பொண்ணு பார்க்க ரொம்ப சுவையா இருக்கா. அவ எனக்குத்தான்.
வாங்க பசங்களா, கர்ஸ்லி கேக்க வெட்டும் போது அவனுக்கு பிறந்தநாள் பாட்டு பாடி வாழ்த்து சொல்லலாம். Happy birthday to you. Happy birthday to you.